நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பதான் மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. முதல்ல வந்து ஒரு ஜாஃபர்பாடி எருமை ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவது வந்து ஒரு jersey கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதியிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஜாஃபர்பாடி எருமைங்க. தற்போதைக்கு வந்து 10 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. காலையில் டைமில் எடுத்த வீடியோங்க. இன்னும் தீவனமே எடுக்கலிங்க. இப்போ தீவனம் போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து வயிறு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒரு அரை மடி எடுத்துருக்குதுங்க. காம்பைப்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 4 காம்புமே வந்து ஒரே சீராக ஓர்சலாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவை திறன், அதாவது வந்து தலையீத்துலேயே வந்து 10 லிட்டருக்கு மேல் கறவை வந்து கொடுக்கக்கூடிய அளவு நல்ல ஒரு கெப்பாசிட்டி உள்ள சினை மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. உங்களுக்கு வந்து பார்வைக்கு வந்து தெரியணுங்கிறதுக்கு வேண்டி மட்டுமே வந்து பக்கத்தில் வந்து ஒரு jersey மாட்டை வந்து நிறுத்தி காமிச்சிருக்கிறாங்க. இந்த ஜாஃபர்பாடி எருமையோட விற்பனை விலை வந்து 79,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவதாக வந்து ஒரு jersey கிடாரி கன்று வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 22 மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைக்கு வந்து பருவத்துக்கு வந்து வந்துருச்சுங்க. ஒரு டைம் வந்து பருவத்துக்கு வந்துருச்சுங்க. இனி அடுத்த டைமில் சனி ஊசி போட்டுக்கலாங்க. பல்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. சுழியுமே வந்து நல்லா சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா தண்ணி தீவனமெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட தாய் மாடெல்லாம் வந்து நல்லா கறவை கொடுத்துட்டுருக்குன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இதோட விற்பனை விலை வந்து 27,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஒருவேளை நம்ம வந்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதிகளிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு பகுதிகளில் மட்டும் இல்லாமல் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.